Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, so six hundred sum series. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வந்து இந்த மார்னிங் மேக்ஸ் சீரிஸ், ஓகேவா, மார்னிங் மேக்ஸ் சீரிஸ் வந்து டூ பாயிண்ட் ஒன் நம்ம வந்து போட்டிருந்தோம். அதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறு சம்ஸ் கிட்ட நம்ம வந்து வெற்றிகரமாக முடிச்சிருந்தோம். ஓகேவா? அதில் மொத்தமாக நான் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸ் வந்து முடிச்சு தான் சொல்லியிருந்தேன். ஓகேவா? ஸோ அதை நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து இந்த அது முன்னாடி வந்து ஃபைவ் சம்ஸ் வந்து ஒன் வீடியோ அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருந்தோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா twenty five sums one video. ஏன்னா எக்ஸாமுக்குள்ளே நம்ம முடிக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம ஃபைவ் சம்ஸ் வந்து போடும்போது வந்து ரெகுலராக போடணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்றதை நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, ஒரு வீடியோவில் இருபத்தஞ்சி சம்ஸ் வந்து போடுறதா வந்து சொல்லிட்டேன். ஓகேவா? ஸோ அதன் பிரகாரம் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போக போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த சீரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாளை காலையிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகேவா? ஸோ அப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் சம்ஸ், இது ஒரு செவன். அப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸ் தான் கொடுக்குற சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ என்ன ஆகுதுன்னா மொத்தமாக வந்து ஆல்ரெடி நம்ம போட்ட நூறு சம்ஸு இப்போ ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரடு சேர்த்தோம் அப்படின்னா செவன் ஹண்ட்ரட் சம்ஸை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஓகேவா? அது எப்படி கொடுக்க போகிறோன்றதை நான் வந்து இந்த வீடியோ பதிவில் முழுசாக சொல்கிறேன். நாளைக்கு காலையில் ஏர்லி மார்னிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் சம் சீரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேவா? இந்த வீடியோ பார்த்துட்டு நாளைக்கு வந்து அந்த லைவ் வாங்க. இந்த வீடியோ முழுசாக பார்க்காம நாளைக்கு அந்த லைவ் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்காது. இந்த வீடியோவை கம்பல்சரி ஃபுல்லாக பாருங்கள். சரியா? அப்போ தான் நான் சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து கேதர் ஆகும். சரியா? ஓகே. இந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் சம்ஸை வந்து நம்ம எப்படி கொடுக்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம வந்து சிக்ஸ்டி டேஸ்க்கு உண்டான வந்து பிளான் வந்து போட்டிருந்தோம். ஓகேவா? அப்போது டென் டேஸ்க்கு வந்து ஒரு ஷெடியூல் சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்போ டென் டேஸ்க்கு ஹண்ட்ரட் சம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்போ மொத்தம் ஆறு டென் டேஸ் வருதா? அப்போது சிக்ஸ் ஹண்ட்ரட் சம்ஸ் வந்துருமா? இதை நம்ம எப்படி கொடுக்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா டென் டேஸ்க்கு டென் டேஸில் மொத்தமாக வந்து நாலு லைவ் கிளாஸ்ப்பா. இந்த நாலு லைவ் கிளாஸில் ஒரு கிளாஸ்க்கு இருபத்தஞ்சி சம்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு லைவ் கிளாஸ்க்கு நூறு சம்ஸ். இதான் நம்ம பிளான். இப்படி தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஓகே. அப்போ மொத்தம் சிக்ஸ்டி டேஸு, டென் டேஸ்க்கு ஒரு ஷெடியூலு, ஒரு ஷெடியூலுக்கு மொத்தம் நாலு லைவு, ஒரு லைவுக்கு இருபத்தஞ்சி கொஷின் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாலு லைவில் நூறு சம்ஸும் வந்து முடிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த இருபத்தஞ்சி கொஷின் வந்து எப்படி இருக்க போகுது? ஓகேவா? ஒரிஜினல் கொஷின் பேப்பரை பேஸ் பண்ணியிருக்கோம். ஓகேவா? அதாவது டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய தேர்வில் வந்து எப்படி கொஷின்ஸ் வருமோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணி தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஓகேவா? அது என்னென்ன ரேஷியோன்றதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரேஷியோ பிரகாரம் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஷின்ஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி கொஷின்ஸை வந்து நான் வந்து முன்கூட்டியே கொடுத்துட்றேன், அதை எழுதி வச்சுக்கோங்க. நாளைக்கு லைவ் கிளாஸ் வரும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? அதையுமே நான் எப்படி கொடுக்க போகிறேன்றதை நான் சொல்கிறேன், தெளிவாக கவனிச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த சீரீஸ் வந்து பார்த்தா நம்ம எதில் கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னா, நம்முடைய அந்த டூ ஆர் டை பேட்ச், ஓகேவா? அந்த சிக்ஸ் டேஸ்க்கு உண்டான பேட்ச் வந்து நம்ம ஒரு டெலிகிராம் சேனல் ஓப்பன் பண்ணிருக்கோம்ல, அந்த டெலிகிராம் சேனலோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா அதில் தான் வந்து இதுக்குண்டான பிடிஎஃப்பும் நான் வந்து கொடுக்க போகிறேன், ஓகேவா? ஸோ அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த டுவெண்ட்டி ஃபைவ் சம்ஸ் வந்து நம்ம எப்படி கொடுக்க போகிறோம் டாபிக் வைஸ் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் வச்சுக்கலாம். டாபிக் வைஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தனி வட்டி கூட்டு வட்டி, ஓகேவா? இப்போ தனி வட்டி கூட்டு வட்டியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எத்தனை கொஸ்டின் கொடுக்க போகிறோம் அப்படின்னா மொத்தமாக ஒரு நாலு கொஸ்டின் வந்து நான் பிளான் பண்ணியிருக்கோம். அதாவது தனி வட்டிலேருந்து ரெண்டு கொஸ்டின், கூட்டு வட்டிலேருந்து ஒரு கொஸ்டின், தனி வட்டி கூட்டு வட்டிக்கான வித்தியாசம் ஒரு கொஸ்டின், ஆக மொத்தம் ஃபோர் கொஸ்டின் வந்துடும். ஏன் அப்படின்னா எந்த கொஸ்டின் எடுத்து பார்த்தாலும் சரி குறைந்தபட்சம் மூணு கொஸ்டின், அதிகபட்சம் அஞ்சு கொஸ்டின் வரைக்கும் இந்த தனி வட்டி கூட்டு வட்டிலேருந்தே கேட்குறாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மூணு வேணாம் அஞ்சு வேணாம்னு சொல்லிட்டு சென்டராக வந்து நாலு நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், ஓகேவா? அப்போது ஒவ்வொரு லைவ்லுமே அந்த இருபத்தஞ்சி கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா தனி வட்டி கூட்டு வட்டி மட்டுமே நாலு கொஸ்டின் வரப்போகுது. ஏன்னா அதுதான் நிறைய பேருக்கு ஸ்ட்ரகிளாகவும் இருக்குது, ஓகேவா? ஸோ அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாவது, ஓகேவா, டைம் அண்ட் ஒர்க்கு, ஆட்கள் மற்றும் நாட்கள், ஓகே. ஸோ இந்த டைம் அண்ட் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா நேரம் மற்றும் வேலை அப்படின்ற கான்செப்ட் மொத்தமாக மூணு கொஸ்டின் வந்து கொடுக்க போகிறோம்பா. ஓகே, மூணு கொஸ்டின் வந்து வரப்போகுது, ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேர்மாறல், எதிர்மாறல், கலப்பு மாறல் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் நாட்கள். ஸோ இதெல்லாம் நம்ம கணக்கு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு மூணு கொஸ்டின்றது கரெக்டாக இருக்கும், ஓகே. மூணு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் வந்து கேட்க போகிறோம். ஏன்னா தனி வட்டி கூட்டு வட்டிக்கு அடுத்துட்டு அதிக அதிகமான கொஸ்டின் வந்து கேட்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா டைம் அண்ட் ஒர்க்கு தான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எல்சிஎம் அண்டு ஹெச்சிஎஃப், இதுலேருந்து ஒரு மூணு கொஸ்டின் பா. கடந்த குரூப் ஃபோர் தேர்வில் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து கிட்டத்தட்ட ஆறு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. எவ்வளோ? கடந்த குரூப் ஃபோர் தேர்வுலேருந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து மொத்தமாக ஒரு ஆறு கொஸ்டின் கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க, ஓகேவா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த வாட்டி மூணு கொஸ்டின் வைக்கலாம், ஓகேவா? எல்சிஎம்எஸ்லேருந்து நீங்கள் எந்த கொஸ்டின் எடுத்து பார்த்தாலும் மூணு கொஸ்டின் எடுத்து தாராளமாக கேட்டுறாங்க, ஓகேவா? அதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அளவைகள், அளவைகள் measurement two D and three D. So இந்த பார்ட்லேருந்து ரெண்டு கொஸ்டின் வைக்கிறோம்ப்பா. டூ டியில் ஒரு கொஸ்டின், த்ரீ டியில் ஒரு கொஸ்டின் அப்படின்ற மாதிரி கலந்துருக்கும், ஓகேவா? ஒரு ரெண்டு கொஸ்டின் வந்து நம்ம வைக்கிறோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சதவிகிதம் லாப நட்டம், சதவீதம் லாப நட்டம். ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டு கொஸ்டின், பர்சன்டேஜில் ஒரு கொஸ்டின், ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்து ஒரு கொஸ்டின். அப்போ ஒன் ப்ளஸ் ஒன், இங்கேயும் வந்து டூ டி ஒன்று, த்ரீ டி ஒன்று, ஒன் ப்ளஸ் ஒன் அப்படின்ற மாதிரி ரெண்டு கொஸ்டின் வந்து நம்ம கேட்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விகிதம், விகிதம் ஆர் நிகழ்தகவு, இதில் ஏதாவது ஒரு கொஷின் பேஸ் பண்ணி ஒரு கொஷின், ஒரு லைவ்ல வந்து விகித ரேஷியோலேருந்து ஒரு கொஷின் கேட்குறேன்னா ஒரு லைவ்ல வந்து ப்ராபிலிட்டி, ஏன்னா இது ரெண்டையும் மாற்றி மாற்றி கேட்குறாங்கன்னும் போது அந்த ஒரு கொஷின் வந்து வச்சிடலாம். ஓகேவா? ஸோ அப்போது வந்து அதுலேருந்து ஒரு கொஷின் வந்து நம்ம வைக்கிறோம்பா. அடுத்தது ஏபிஜிபி, அதாவது கூட்டுத்தொடர் அண்டு பெருக்குத்தொடர், இதுலேருந்து நம்ம என்ன ரெண்டு கொஷின் வைக்கிறோம்பா. கூட்டுத்தொடர் அல்லது பெருக்குத்தொடர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஷின். ஓகேவா? ஸோ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வேறு என்ன டாபிக் இருக்குது? ரீசனிங் பார்த்தாச்சு. சார் ரீசனிங் ஓகே, அதுக்கு முன்னாடி சிம்பிளிஃபிகேஷன் பார்க்கலாம். சுருக்குக, இதுலேருந்து ஒரு ரெண்டு கொஷின். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங் பார்ட்லேருந்து மொத்தம் ஒரு ஆறு கொஷின் வைக்கிறோம்பா. ஓகேவா? ஸோ இப்போ பொதுவாக வந்து இந்த சிம்பிளிஃபிகேஷன் ரீசன் ரெண்டுமே சேம், அதை ஒன்றா கலந்தா மாதிரி தான் வரும். அப்போ நம்ம கவுண்ட் பண்ண அப்படின்னா எட்டு கொஷின்ப்பா. எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கொஷின் சொல்லியிருக்காங்களா? நமக்கு குரூப் ஃபோரில் வந்து பார்த்தா பத்து கொஷின் சொல்லியிருக்காங்க. சாரி பத்து கொஷின் சொல்லியிருக்காங்க. அப்போ பத்தில் நம்ம எட்டு கொஷின் கவர் ஆகிற மாதிரி தான் வைக்க போகிறோம். சரியா? ஏன்னா மொத்தமாக ரீசனே வச்சாலும் கொஷின் நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்குன்றதுனால ஒரு ஆறுலேருந்து ஒரு எட்டு கொஷின் ரீசனிங் பார்ட்லேருந்து வரப்போகுது. ஓகேவா? அவ்வளோதான்ப்பா. ஸோ மொத்தமாக கவுண்ட் பண்ணலாமா? கவுண்ட் பண்ணி பார்த்தா அப்படின்னா நாலு நாலு மூணு மூணு ஆறு பத்து பன்னெண்டு பன்னெண்டு ப்ளஸ் ரெண்டு பதினாலு பதினஞ்சு பதினேழு பதினேழு பத்தொம்போது இருபத்தஞ்சு கொஷின். ஸோ அப்போ ஒட்டு மொத்தமாக இருபத்தஞ்சு கொஷின் நம்ம கவர் பண்ணுறோம்பா. ஓகேவா? ஸோ இதுலேருந்து தான் நம்ம வந்து கொஷின்ஸ் வந்து கேட்க போகிறோம். ஸோ உங்களுக்கு உண்டான கொஷின் ரெடியாக இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போது ஒவ்வொரு நாளுமே அதாவது எப்போன்றது நான் முன்கூட்டியே சொல்லிவிடுவேன். ஸோ லைவ் எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எவ்ரி மார்னிங் கரெக்டாக காலையில் அஞ்சு மணிக்கு வந்துரும்பா. நீங்கள் ஒரு நாலே முக்காக்கு எழுந்து ரெடி ஆகிடுங்க. ஓகே, கரெக்டாக அஞ்சு மணி அஞ்சு மணிக்கு வராதிங்க. ஓகேவா? நாலே முக்காக்கு எழுந்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஆகிட்டு கரெக்டாக அஞ்சு மணிக்கு. நம்ம ஏன் காலையில் வந்து லைவ் கிளாஸ் வைக்கிறோம், மேக்ஸ் வைக்கிறோம் அப்படின்னா காலைல மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த ஃப்ரெஷ் மைண்டில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸை பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக மைண்டில் பதியும். அதேமாதிரி தூக்க கலக்கத்தோடு நீங்கள் பார்த்தாலுமே சரி, மற்ற டாபிக் பார்க்கும்போது இன்னும் தூக்கம் வரும். ஆனால் மேக்ஸ் பார்க்கும்போது தூக்கம் வராது, தூக்கம் தெளிஞ்சிரும். ஓகேவா? உங்களை தெளிய வைக்கிறது மேக்ஸ் தான். ஓகேவா? ஏன்னா நீங்கள் தூக்கத்தை பார்த்து சுத்தமாக புரியாது. அப்போ கண்டிப்பாக நீங்கள் தெளிவான மனநிலைக்கு வந்துடுவீங்க. ஓகேவா? ஸோ அப்போது இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறதுனால என்ன பண்ணுறோம் அப்படின்னா காலைல எத்தனை மணிக்கு? காலைல ஒரு அஞ்சரை மணிக்கு, சரி ஒரு அஞ்சு மணிக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா லைவ் கிளாஸ் வந்து வைக்கிறோம். சரியா? ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த லைவ் கிளாஸ். ஓகேங்களா? ஸோ கம்பல்சரி வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. இதுக்கான கொஷின்ஸு ஸோ கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணேன் அப்படின்னா பிடிஎஃபாக நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து நான் போஸ்ட் பண்ணிடுறேன்பா. ஓகேவா? கவலைப்படாதீங்க, இதுக்கான கொஷினை வந்து முன்கூட்டியே கொடுத்துருவேன். ஓகே, இப்போ நாளைக்கு லைவ் டெஸ்ட் அப்படின்னா இன்னைக்கு நைட்டு வந்து ஒரு ஆறு அல்லது ஏழு மணிக்குள்ளே வந்துருமா, மேக்ஸிமம் ஏழு மணிக்குள்ளே நான் போட்டுருவேன். ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி போடணும்னு தெரியாது, ஆனால் ஏழு மணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கொஷின்ஸ் வந்துடும். ஓகே, அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதும். ஓகேவா? ஸோ அப்போ எத்தனை கொஷின் கேட்போன்றதை நம்ம வந்து சொல்லியாச்சு, கொஷின்ஸ் எப்படி வரும், என்ன டாபிக்ன்றது நம்ம சொல்லியாச்சு. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுலேருந்து தான் அந்த இருபத்தஞ்சு கொஷின் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கேட்க போகிறோம். ஓகேவா? இதில் இது வந்து என்னென்னா இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஓகே, என்னது ரெண்டாயிரத்தி எங்கே இங்கே தாம்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டூ இயர்ஸ் நடந்த கொஷின் பேப்பர் தான் நம்ம வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். கடந்த ரெண்டு வருஷத்தில் கேட்ட கொஷின் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க போகிறோம். ஓகே, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது எக்ஸாமுக்கு நடந்திருக்கு. அந்த நாற்பது எக்ஸாம் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் தான் நம்ம வந்து ஒவ்வொரு எக்ஸாமாக எடுத்து அதை ஃபில்டர் பண்ணி அதில் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்ட கொஷின்ஸை வந்து பார்த்தோன்னா ஃபோக்கஸ் பண்ணி அந்த கொஷின் எடுத்து உங்களுக்கு வந்து டெஸ்ட்டாக வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது இந்த லைவ் சீரிஸ். ஓகேவா? ஸோ டெய்லியுமே கரெக்டாக அட்டன் பண்ணுங்க. ஓகே, ஒவ்வொரு டென் டேஸ்க்குமே நாலு நாள் early morning five o'clock வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் இருக்கும், அதாவது மேக்ஸ் லைவ் கிளாஸ் இருக்கும். அந்த லைவ் கிளாஸை கம்பல்சரி கரெக்டாக அட்டன் பண்ணுங்கள். ஓகேவா? இதை அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லே கிடையாது. ஓகேவா? அதனால் இதை நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்துறீன்றதை பொறுத்து தான் உங்களுக்கான அந்த ஃப்யூச்சர் அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஓகேவா? கம்பல்சரி இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக இந்த செவன் ஹண்ட்ரட் மேக்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, இந்த மார்னிங் மேக்ஸ் டூ பாயிண்ட் ஓவில் போட்ட நூறு மேக்ஸு, இது வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் மேக்ஸு. ஓகே, இந்த செவன் ஹண்ட்ரட் மேக்ஸை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணினா மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து உங்களால் ஈஸியாக அடிக்க முடியும். ஓகே, மேக்ஸிமம் நம்பர் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக அடிக்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து எப்படி இருக்கும்? ஓகேவா? தமிழ் அண்டு இங்கிலீஷ் ரெண்டுமே கலந்த மாதிரி இருக்கும். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுமே கலந்த மாதிரி தான் நம்ம வந்து கொஷின்ஸ் வந்து வைக்க போகிறோம். சரிங்களா? சரி, okay friends. So maths series வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. சார் காலைல எந்திரிக்குமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எந்திரிக்கிறதுக்காகவே தான் போட்டது. ஓகேவா? அடுத்த அறுபது நாட்கள் தூக்கம் அப்படின்றத வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஓகேவா? தூக்கன்றத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, அப்போ தான் உங்களுடைய துக்கமும் குறையும். ஓகேவா? உங்களுடைய துக்கம் குறைய தூக்கத்தை குறை. ஓகேவா? இந்த உங்களை வந்து காலங்கத்தில் எழுந்திரத்துக்காக நான் பண்ணக்கூடிய விஷயம்தான். ஓகே, அந்த டென் டேஸில் ஃபோர் டேஸ் வந்து இந்த விஷயத்தை பண்ண போகிறோம். மீதி சிக்ஸ் டேஸ் என்ன பண்ண போகிறோன்றதை நான் தெளிவாக சொல்கிறேன். ஓகே, ஆக மொத்தத்தில் நீங்கள் காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரணும். நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் பதினொன்று மணிக்குள்ளே படுத்தணும். அந்த பதினொன்று டு அஞ்சு தூக்கம் போதும். பதினொன்று டு அஞ்சுனா ஆறு மணி நேரம். இப்போ ஆறு மணி நேரம் உறக்கம் போதும்பா. ஓகே, மீதி இருக்கக்கூடிய பதினெட்டு மணி நேரமும் நீங்கள் படிப்பு தான். பதினெட்டு மணி நேரமும் என்ன பண்ணணும், படிச்சுட்டே தான் இருக்கணும். அது ஏன் எப்படி படிக்கணும் எத்தனை மணி நேரம் கிடையாது. தூக்கத்தை தவிர மீதி நேரம் தூக்கம் வேலை, இந்த ரெண்டு நேரம் போக மீதி இருக்கிற எல்லா நேரமும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புத்தகத்தோடு தான் இருக்கணும். புத்தகத்தோடு இருந்தால் போதும், அது படிச்சுட்டு இருக்கணும். சார் நானும் புக்கோடு தான் இருக்கேன் எப்பவுமே அப்படின்னா படிக்கிறது தான் வேலைக்கு ஆகுது. ஓகேவா? ஸோ இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. எல்லாம் இந்த சிக்ஸ்டி டேஸ் தான். இந்த சிக்ஸ்டி டேஸை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு போஸ்டிங் இருக்குது. சரியா? அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு படிங்க. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மேக்ஸ் சீரிஸ் வந்து நம்ம எப்படி கொண்டு போக போகிறோன்றதை நான் வந்து தெளிவாக சொல்லிட்டேன். ஓகேவா? ஸோ அப்போ மொத்தமாக எத்தனை லைவ் வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு வாரத்துக்கு நாலு அப்படின்னா ஆறு வாரம் அப்படின்னும் போது ஆறு டென் டேஸாக, அப்போ ஆறு நாங் இருபத்தி நாலு, அப்போ டுவெண்ட்டி ஃபோர் லைவ்ஸ் வரும். ஓகே, இருபத்தி நாலு லைவ் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஈஸியாக வந்து முடிச்சிருவோம். ஓகேங்களா? ஓகேப்பா. ஓகே, ஸோ மொத்தமாக வந்து ஆறுநூறு சம்ஸ் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ வரக்கூடிய குரூப் ஃபோர் தேர்வு நமக்கான தேர்வு. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக படிங்க. ஸோ இதுக்கு நான் பிடிஎஃப்லாம் எப்படி ஷேர் பண்ணுறது நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். ஒவ்வொரு லைவ் கிளாஸ் வருது அப்படின்னா அதுக்கு முன்னாலே அதுக்கு நான் பிடிஎஃப் வந்து நான் கொடுத்துருவேன். சரிங்களா? Okay friends, thank you.